லீக்கின் wakf திருத்த சட்டத்தை கண்டித்து இன்று திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஹாஜி V S N Mohammed Adam Hajiyar அவர்களை, இன்று இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக்கின் wakf திரு wakf திருத்த மசோதாவிற்கு திரும்ப பெற வேண்டி கண்டனம் தெரிவித்து தமிழகம் முழுதும் ஐம்பத்தி நாலு மாவட்டங்களில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நோக்கம் என்னவெனில், தொடர்ந்து பாசிச பாஜக அரசு இஸ்லாமியர்கள் மீது நடத்தி வரும் போருக்கு தங்களுடைய கண்டனத்தை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்தியா முழுவதிலும் முக்கியமாக தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் இன்று இந்த நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டத்திற்கு மட்டும் அல்லாமல் மக்களுடைய மக்களுக்கு இந்த சட்டத்தின் எடுத்துரைக்க வேண்டும், இந்த கண்டனத்தை பாசிச பிஜேபி அரசிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக நம்மளுடைய இந்தியா கூட்டணியின் சார்பாக உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், மதிமுக, காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் சகோதரர்களுக்கு ஒரு வாய்ப்பளித்து இஸ்லாமியர்களுக்கு இவர்கள் அனைவரும் நம்மிடம் வலுவாக நம்மளுடைய எதிர்ப்பு குரலுக்கு வலு சேர்ப்பார்கள் என்ற நோக்கத்திலும் இந்த மசோதாவை எதிர்ப்பது ஒரு சில ஒரு இந்த மசோதாவை ஆதரிப்பது ஒரு ஒரு சில கூட்டமே தவிர ஒட்டுமொத்த சமுதாயமும் எங்கள் தொப்புள் கொடி உறவான இந்து சமுதாயமும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றது என்பது இது போன்ற பொதுத்தளத்தில் ஏற்படுத்தணும் என்ற நோக்கத்திற்காகவே இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி அரசின் தன்னுடைய ஆர் எஸ் எஸ் தலைமையின் அறிவுறுத்தலின் பெயரிலே, சங் பரிவார அறிவுறுத்தலின் பெயரிலேயே இந்த ஒன்றிய அரசு இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாடு என்பது பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மாமன் மச்சானாக, அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி நடந்து கொண்டிருந்தால் தொடர்ந்து நம்மளுடைய எண்ணங்கள் பூர்த்தி செய்ய முடியாது, நம்மளுடைய அஜெண்டாக்களை சரி செய்ய முடியாது என்பதற்கு காரணத்துக்காகவே தொடர்ந்து இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு அச்சுறுத்தல்கள் மட்டுமே கொடுத்து நாட்டுடைய முயற்சிக்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல், நாட்டுடைய முன்னேற்றத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஆர் எஸ் எஸ் உடைய வழிகாட்டுதலே இந்த ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தலைவர்களையும் இஸ்லாமியர்கள் மன்னர்களையும் வஞ்சித்து தொடர்ந்து தன்னுடைய செயல்பாட்டினை கொண்டு கொண்டிருக்கிறது. நான் ஒண்ணு மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என் அருமை மக்களே, இந்த நாட்டில் எட்டுநூறு ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எட்நூறு ஆண்டு காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு என்று ஆட்சி நடக்கவில்லை. இஸ்லாமியர்களுக்கு என்று ஆட்சி நடத்தப்பட்டிருந்தால் அனைத்து இஸ்லாமியர்களும் செல்வந்தர்களாக இருந்திருப்பார்கள். முஸ்லிம்களுக்காக மட்டுமும் ஆட்சி செய்யவில்லை. அப்படி முஸ்லிம்களுக்காக ஆட்சி செய்திருந்தால் சுதந்திர இந்தியாவில் மட்டுமல்ல, அகண்ட பாரதம் என்று அவர்கள் சொல்லும் அகண்ட பாரத்தில் முழுமையாகவும் இஸ்லாமியர்கள் மட்டுமே இருந்திருப்பார்கள். அப்படி ஒரு ஆட்சி இஸ்லாமிய மன்னர்கள் செய்யவில்லை. ஆனால் எட்டுநூறு ஆண்டு காலத்தில் எப்படி ஒரு மற்ற சமுதாயத்திற்கு எப்படி கோயில் குளங்களுக்கு எப்படி வழி கொடுக்க வேண்டும், மற்ற சமுதாயத்திற்கு எப்படி வழி கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து ஆட்சி செய்த வம்சம் நாங்கள். பத்து ஆண்டு காலத்திலே ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திலே ஒரு இஸ்லாமியர்களை வஞ்சித்து தொடர்ந்து இஸ்லாமியர்களின் இஸ்லாமியர்களை மட்டும் வஞ்சிக்கும் எண்ணத்தை கொண்டு அரசியல் செய்யும் பாஜக அரசே, இது உங்களுக்கு தொடர்ந்து நடக்காது. உங்களுக்கான கெட்ட நேரம் வந்துவிட்டது. உலக தமிழக இந்தியாவிலேயே உச்ச நீதிமன்றம் இது போன்ற தீர்ப்பு எந்த ஒரு அரசுக்கும் கொடுக்கவில்லை. பிஜேபி அரசு ஒன்றிய அரசுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நேற்று நடந்த உரையாடலில் உச்ச நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் அவர்கள் உச்சமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து, அப்படி பார்க்குமெனில் இஸ்லாமியர்களுக்கு என்று நீங்கள் சொல்வதுமானால் நீங்கள் இந்த சட்டத்தை நீங்கள் பேச முடியாது என்று சொல்லியுள்ளார். அருமை அருமை பிஜேபி காரர் அவர்களே, உங்களுக்கு சொல்வது என்றால் தொண்ணூறு சதவீத என்னுடைய சகோதரன் அனைவரும் இச்சட்டத்திற்கு எதிராகவே உள்ளார்கள். உச்சமன் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்லியுள்ளார்கள், இந்த நாட்டிற்கு முன்னர் ஜாதி மதம் இல்லை, நாங்கள் அனைவருக்கும் சமமே. ஆக இந்த சட்டத்தில் அறநிலைத்துறையில் இஸ்லாமியர்களுக்கு வழிவிடுவீர்களா என்று கேட்டுள்ளார்கள். அந்த கேள்விக்கு சரியான பதில் இல்லை. அவருக்கு சரியான பதில் இல்லை. வழக்கம் போல நாடகங்கள் நடத்தி, அண்ணன் சொல்வது போல போட்டோகிராஃப் நடத்தி அரசியல் செய்யும் பாஜக அரசுக்கு இந்த ஒரு இந்த ஒரு கேள்விக்கு பதில் இல்லை. தொடர்ந்து அசைவுகள் போட்டே உள்ளார்கள். உச்ச நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் இந்த அரசிற்கு உச்ச நீதிமன்றம் இந்த அரசுக்கு இடைக்கா இடைக்கால தடை உத்தரவு போட்டுள்ளது. இது அசிங்கம் இல்லையா? இது தங்களுக்கு அசிங்கம் இல்லையா? இந்தியாவிற்கே அசிங்கம். எங்களை வஞ்சிக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய நாங்கள், என்னுடைய மாவட்ட தலைவர் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் சொல்வது போன்ற இந்த இந்த சுதந்திரிக்கா சுதந்திரத்திற்காக அனைத்து சமுதாயத்தையும் ஒன்று கூட்டி நாங்கள் வெற்றி கண்டோம். நாங்கள் இன்று நாங்கள் இதை சந்திக்கவில்லை. இந்த வக்ஃப் சட்டத்திற்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே ஆங்கில அரசு தன்னுடைய முழு இந்தியாவை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பிடிக்கும் பொழுது பிஜேபி பிஜேபி அரசிற்கு மேல் அன்று நூற்றாண்டு நூத்தி ஐம்பது காலம் ஆட்சி செய்த ஆங்கில அரசை கண்ட நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே ஆங்கில அரசு அப்போதே வக்குஃப் என்று தனி ஸ்தல திருத்தங்களை கொண்டு வந்தது. அதை நாங்கள் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலே வக்குஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்பயே கொண்டு வந்த கட்சிகளும் நாங்கள், சந்தித்த சமுதாயமும் நாங்கள். இதை கண்டு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். இதில் இறைவன் நாடினால் எங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு அடுத்தபடியாக உச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்ட கேள்வி ஒட்டுமொத்த இந்திய சமுதாய இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்லாமல் சகோதர தொப்புள்குடி சமுதாயத்திற்கும் உச்ச நீதிமன்றம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக தீர்ப்பு சாதகமாக இருக்கும், அதில் வெற்றி கிடைக்கும் என்று மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். இறைவனுக்கு அடுத்தபடியாக உங்கள் உங்களை எதிர்பார்க்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த நாட்டுடைய ஒருமைப்பாட்டிற்கும் சகோதரத்துவ வாஞ்சைக்கும் ஒரு வெற்றி கொடுக்கும். நீங்க நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பீர்கள் என்று இதை நாங்கள் இதன் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். இதை நீங்கள் உலகத்துறை உளவுத்துறை வாயிலாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் அருமை சகோதரர்களே. இதில் முக்கியமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தில் எனது அருமை சீனிவாசன் அண்ணனுடைய பங்களிப்பும் தன்னுடைய கண்டன உரையும் இந்த ஆர்ப்பாட்டம் போன்ற விஷயங்களுக்கு அவரவர்களாகவே முன்வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து சகோதரர்களும் மற்றும் இதர இந்தியா கூட்டணிய சகோதரர்களும் முன்ன இதே ஒரு இஸ்லாமியர்கள் மட்டும் உள்ளே கூடி இதை பேசி வெற்றி காண்பது சிறந்தது அல்ல. உங்களை போன்ற தொப்புள் கொடி உறவுகள் எங்களிடம் இருக்கிறீர்கள். எங்களை ஒருபோதும் ஒன்று செய்ய முடிய முடியாது. பிஜேபி அரசே, இந்த திராவிட மண்ணில் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, இந்தியாவிலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று வாய்ப்பளிப்பதற்கு நன்றி தெரிவித்து என்னுடைய